வணக்கம். நிபந்தனை இல்லாத செட்டில்மெண்ட் பத்திரத்தின் அடிப்படையில் சொத்து வாங்கலாமா என்ற பதிவை இன்றைய தினம் பார்க்கலாம். புதிதாக வீடு, மனை போன்ற சொத்துக்களை வாங்கும்போது அது தற்போது யார் பெயரில் உள்ளது, அவருக்கு எப்படி அந்த சொத்து வந்தது என்பதை கூர்ந்து கவனிக்க வேண்டும். ஒரு நபர் சுயமாக சம்பாதித்த சொத்து என்று பத்திரத்தில் குறிப்பிடப்பட்டிருந்தால் அதில் வேறு யாரும் உரிமை கோர முடியாது. இவ்வாறு ஒரு நபர் சுயமாக சம்பாதித்த சொத்தை அவரது சுய விருப்பத்தின் அடிப்படையில் அவரிடமிருந்து நேரடியாக நீங்கள் வாங்கும்போது எவ்வித பிரச்சனையும் இல்லை. அதே நேரத்தில் சொத்து வாங்கிய நபர் இறந்த நிலையில் வாரிசுகள் மத்தியில் ஏற்பட்ட ஒருமித்த முடிவு அடிப்படையில் வெளியார் அந்த சொத்தை வாங்கும்போது பிரச்சனை இல்லை. ஆனால் சொத்தை சம்பாதித்த நபர் உயிருடன் இருக்கும் நிலையில் அவர் கொடுத்ததாக குறிப்பிடப்படும் தான பத்திரத்தை நம்பி சொத்தை வாங்குவதில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். தற்போது அமலில் உள்ள சட்ட விதிகளின்படி ஒரு நபர் தனஸ் பெயரில் உள்ள சொத்தை குடும்ப உறுப்பினர் யார் பெயருக்கு வேண்டுமானாலும் தானபத்திரம் அல்லது செட்டில்மெண்ட் பத்திரம் வாயிலாக கொடுக்கலாம். இதுபோன்ற செட்டில்மெண்ட் பத்திரம் வாயிலாக ஒருவர் இன்னொருக்கு கொடுத்த சொத்தை திரும்ப பெற முடியாது. ஆனால் யதார்த்த நிலையில் பல இடங்களில் பெற்றோர் செட்டில்மெண்ட் பத்திரம் வாயிலாக வாரிசுகளுக்கு சொத்து கொடுத்து விடுகின்றனர். இவ்வாறு சொத்து பெற்ற வாரிசுகள் பெற்றோரை கவனிக்காமல் அல்லல் பட வைக்கும் சூழலில் தான் சம்பாதித்த சொத்தை அந்த வாரிசுகள் அனுபவிப்பது நியாயமா என்ற கேள்வி எழுகிறது. இதனால் செட்டில்மெண்ட் பத்திரத்தை ரத்து செய்ய என்ன வழி என்று பெற்றோர்கள் தேடுகின்றனர். இதில் பாதிக்கப்பட்ட பெற்றோர் அந்தந்த மாவட்ட கலெக்டரிடம் மனு கொடுக்கும் நிலையில் வருவாய்த்துறை சட்ட விதிகளுக்கு உட்பட்டு இதில் சில நடவடிக்கைகள் எடுக்கப்படுகின்றன. குறிப்பிட்ட சில வழக்குகளில் செட்டில்மெண்ட் பத்திரங்கள் ரத்து செய்யப்படுகின்றன. எனவே நீங்கள் புதிதாக சொத்து வாங்கும்போது அதை விற்பவர் செட்டில்மெண்ட் பத்திரம் வாயிலாக பெற்றவராக இருந்தால் அதில் ஆட்சேபனை ஏதாவது பதிவாகி உள்ளதா என்று கூர்ந்து கவனியுங்கள். சொத்தின் மீது வருவாய்த்துறையில் ஏதாவது நடவடிக்கை நிலுவையில் உள்ளதா என்பதையும் பாருங்கள். பெற்றோர்களுக்கும் பிள்ளைகளுக்கும் இடையிலான பிரச்சனையால் அந்த சொத்தை வாங்க வரும் நபர் எந்த விதத்திலும் பாதிக்கப்படக்கூடாது. இதற்கு நீங்கள் சொத்து வாங்கும் நிலையில் அதன் செட்டில்மெண்ட் பத்திரம் தொடர்பான பிரச்சனைகள் என்ன என்பதை கவனிக்க வேண்டும் என்கின்றனர் வருவாய்த்துறையில் அனுபவ அதிகாரிகள். இக்காணொலியை கண்டமைக்கு மகிழ்ச்சி. வணக்கம்.